ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஐயனார் துணை சீரியல் இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோ தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சேரன் நம்ம சோழன், நிலா, பல்லவன், பாண்டியன் எல்லார்கிட்டையும் நான் உங்கள் கூட இருக்கிறது தான் பெரிய சந்தோஷமாக நினைக்கிறேன். உங்கள் எல்லாரையும் பிரிஞ்சு போய் தான் எனக்கு அந்த பொண்ணு கிடைக்கணும் அப்படின்னா அப்படி ஒரு கல்யாண வாழ்க்கை எனக்கு வேண்டாண்டா அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு எல்லாருமே ரொம்பவே கோவப்படுறாங்க. ஏன் நான் இப்படி பேசுகிற, நான் தான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன்ல, இந்த ஒரு வீட்டை விட்டு நம்ம வெளியில் போனாதான் நமக்கு வாழ்க்கை நல்லாயிருக்கும் அப்படின்னா போயிட்டே இருக்கணும்னு சொல்லியிருக்கேன்ல அப்படின்னு, நீ சொன்னால் நடந்துடணுமாடா அப்படின்னு கோவப்படுறாரு. அண்ணே அதுக்கு இல்லைண்ணே அப்படின்ட்டு, இங்கே பாருடா சோழா, என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம எல்லாரும் எப்போவுமே ஒற்றுமையாக இருக்கணும், அவ்வளவுதான், அதுதான் ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் தான் மீதி எல்லாமே. நிலா மாதிரி வீட்டில் எல்லாரையும் அனுசரித்து போகிற மாதிரி ஒரு பொண்ணு இருந்தால் பார்த்து சொல்லுங்கள், நான் கல்யாணம் பண்ணுறேன். அவள் நெட்டையா குட்டையா அழகான்னு நான் எதையுமே யோசிக்க மாட்டேன். நான் அன்றைக்கி ஏதோ கேட்டிங்கல்ல உனக்கு எப்படி பொண்ணு வேணும்னு, அப்போ நான் சொன்னனே அடிக்கடி புடவை கட்டணும், முடி நீளமாக இருக்கணும் அப்படின்லாம் ஏகப்பட்ட ஆசைகள் இருக்க தான் செய்யும். ஆனால் அதுக்கெல்லாம் வந்து நான் இடம் கொடுக்க மாட்டேன். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த குடும்பத்தை நல்லபடியாக பார்த்துக்கணும், அப்படி ஒரு பொண்ணாக இருந்தால் அது யாராக இருந்தாலும் சரி நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி கண் கலங்கிடுறாரு. உடனே எங்களெல்லாம் மன்னிச்சிடுங்கண்ணே அப்படின்னு சொல்லி ஓடி வந்து கட்டுப்பிடிச்சு அழுகுறாங்க. சரிடா விடுங்க, நான் தான் ஏற்கனவே சொல்லிட்டேன்ல, அந்த பொண்ணு நம்ம குடும்பத்தை இப்போவே கல்யாணத்துக்கு முன்னாடியே பிரிக்கணும்னு நினைக்கிறா, அவள் போய் எப்படிடா நம்ம குடும்பத்துக்கு செட் ஆகுவா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் அந்த பொண்ணோட அப்பா ஃபோன் பண்ணுறாரு நம்ம சோழனோட நம்பருக்கு. அண்ணே அந்த பொண்ணோட அப்பா தான் ஃபோன் பண்ணுறாரு அப்படின்னு. கூட ஃபோனை என்கிட்ட கொடு, நான் அந்த கல்யாணம் வேண்டான்னு சொல்லிடுறேன்னு. இருங்கண்ணே அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம், என்ன பேசிட்டு வந்த நீ அப்படின்னு கேட்குறாங்க. நான் எதுவும் பேசலடா, நீ அந்த மாதிரி ஒரு இன்டென்ஷனோடு இருந்தீன்னா நீ வேற கல்யாணம் பண்ணிக்கோப்பா, இந்த எங்கள் வீட்டுக்கும் உனக்கும் செட் ஆகாது, நம்ம ரெண்டு பேரோட கல்யாணம் நடக்காதுன்னு சொல்லிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அவ்வளோதானே சொல்லிட்டீங்களா, இந்த ஃபோன் அட்டன் பண்ணணுமா அப்படின்னு. ஒரு மரியாதைக்காவது அந்த பொண்ணு பண்ணியிருந்தா அட்டன் பண்ண வேண்டாம்னு கூட சொல்லியிருந்திருக்கலாம். அவர் அந்த பொண்ணோட அப்பா பண்ணுறாரு, என்னவோ ஏதோ நீங்கள் கேளுங்க அப்படின்னு நிலா சொல்கிறாங்க. ஆமாம் நீங்கள் சொல்கிறதும் சரிதான் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் அட்டன் பண்ணி சொல்லுங்க அப்படின்றாங்க. சோழன் தானே அப்படின்னு. ஆமாம் அங்கிள் சொல்லுங்க அப்படின்றாங்க. அப்போது இல்லை என் பொண்ணு ஒரு விஷயம் சொன்னா அப்படின்னு. இல்லை எங்கள் அண்ணனும் எங்ககிட்ட சொல்லுச்சு, இந்த கல்யாணம் எல்லாம் சரியாக வராது, உங்கள் பொண்ணு கல்யாணத்துக்கு முன்னாடியே குடும்பத்தை பிரிக்கணும்னு நினைக்குது அப்படிங்கிற மாதிரி எங்கள் அண்ணன் யோசிக்கிறாரு. எல்லாருமே அவங்கவுங்களோட லைஃபுக்கு ஒரு செக்யூரிட்டி எதிர்பார்க்கறது சாதாரணமான விஷயம்தான். உங்கள் பொண்ணு தப்பு கிடையாது. எங்கள் வீட்டு சைட்லேருந்து யோசிக்கும் போது நாங்கள் ஒத்துமையாக இருக்கிறது மட்டும்தான் ஃபஸ்ட்டு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோம். அதனால சாரிங்க அங்கிள், மன்னிச்சிடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இதை கேட்டு அவர் இருந்துட்டு இல்லைப்பா நான் சொல்ல வரதை முழுசாக கேளுங்க அப்படின்னு சொல்லுங்க அப்படின்றாங்க சோழன். என்ன சொல்ல போறாரோ அப்படின்னு ஆர்வமாக எல்லாரும் எதிர்பார்த்துட்டு அவுட் ஸ்பீக்கர் போடுறாங்க. என் பொண்ணு கல்யாணத்துக்கு சம்மதம்னு சொல்லிட்டா அப்படின்றாங்க. என்ன சொல்கிறீங்க அப்படின்ட்டு. இல்லை எங்கள் அண்ணன் தனி கொடுத்தனத்துக்கு ஒத்துக்கவே ஒத்துக்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு, அதுக்கு மேலேன்னா நான் இந்த கல்யாணத்தை பண்ணிக்கவே மாட்டேன்னு சொல்கிறாரு, அதனால தான் சார் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைப்பா உங்கள் அண்ணனோட கண்டிஷனுக்கெல்லாம் ஒத்துக்கிட்டு தான் என் பொண்ணு இந்த கல்யாணத்துக்கு சம்மதிச்சிருக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க அப்படின்னு அதிசயமாக கேட்குறாங்க, அதாவது ஆச்சரியமாக கேட்குறாங்க இவங்க எல்லாரும். அப்போ தான் அவர் சொல்கிறாரு, இல்லை இப்போ இந்த காலகட்டத்தில் தன்னோட தம்பிங்களுக்கு இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறவரு நாளை பின்ன அந்த வீட்டில் எனக்கு ஏதாவது ஒரு கஷ்டம்னா கண்டிப்பாக அந்த கஷ்டத்துக்கு என்ன சொல்யூஷனோ அதை அவர் பண்ணுவார், என்னை நல்லா பார்த்துக்குவாருங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது அப்படின்னு என் பொண்ணு என்கிட்ட சொல்கிறா. அவள் சொல்லி தான் நான் உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கேன், இந்த கல்யாணம் நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நிஜமாவா அப்படின்னு. ஆமாம், உங்கள் அண்ணன் தனி கொடுத்தனால வர தேவையில்லை, உங்களுக்காக அதாவது தம்பிங்களுக்காக கல்யாணமே வேண்டாம், எனக்கு தம்பிங்க தான் முக்கியம்னு சொல்கிற அண்ணனும் அண்ணனுக்காக அவர் நம்மளை விட்டு பிரிஞ்சு போனால் கூட பரவாயில்ல, அவர் சந்தோஷமாக இருக்கணும்னு நினைக்கிற தம்பிங்களும் இருக்கிற குடும்பத்தில் என் பொண்ணு வந்து வாழ்கிறதுக்கு நிஜமாவே கொடுத்து வச்சிருந்துருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ரொம்ப நன்றி சார் அப்படின்னு சொல்லிட்டு. நன்றி என்ன, நான் சார்ன சாரு, நான் மாமானே சொல்லுங்கப்பா அப்படின்றாங்க. நான் அங்கிள்னு கூப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. நான் வச்சிடுறேன், நாளைக்கு எதுவாக இருந்தாலும் பேசிக்கலாம், எங்கள் அப்பாவை கூட்டிகிட்டு நாங்கள் நேரடியாக பொண்ணு கேட்க வரோம் அப்படிங்கிற மாதிரி. சரிங்க தம்பி, ரொம்ப நல்லது, நான் வச்சிடுறேன் அப்படின்ட்டு ஃபோனை வச்சிடுறாரு. இப்போது நம்ம சேரனை ஓடி போய் கட்டி பிடிச்சி அப்படி தூக்கி கொண்டாடுறாங்க. அண்ணே, உன்னோட தங்கமான குணத்துக்கு தானே அந்த பொண்ணு மயங்கியிருக்கா, இப்போ உனக்கு சந்தோஷம் தானே, நீ எதிர்பார்த்த மாதிரியே இந்த குடும்பத்தை பிரிக்க மாட்டேங்கிற ஒரு இன்டென்ஷனோட தான் அந்த பொண்ணு இங்கே வராங்க, உங்களுக்கு ஓகே தானே அப்படின்னு. இங்கே பாரு, திரும்ப திரும்ப பொண்ணுன்னெலாம் சொல்லிட்டு இருக்கக்கூடாது, அவங்க இனிமே நம்ம அண்ணி அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேரும் பயங்கர எக்ஸைட்டில் இருக்காங்க. எப்படியோ அண்ணனுக்கு ரொம்ப தங்கமான பொண்ணு செட் ஆயிட்டாங்க. பேரு கவிதா, கவிதா சேரன். ஓகே இல்லை, சூப்பர்ல அப்படின்னு சொல்லிட்டு செம்ம ஜாலியாக இருக்காங்க. நிலாவுக்கு ஒரு மாதிரி சந்தோஷமா இருக்கு அவங்கள இப்படியெல்லாம் பார்க்கறதுக்கு. முக்கியமாக சேரன் வந்து சிரிச்சே ரொம்ப நாள் ஆச்சு அப்படிங்கிற மாதிரி. இப்போ கார்த்திகாவை மறந்துட்டாரா, கார்த்திகாவை விட்டுட்டு இந்த கல்யாணத்தை பண்ணிக்க அவர் சம்மதிப்பாரா அப்படிங்கிற மாதிரி தான் இவங்களோட கேள்விகள் இருக்கு. எல்லாரும் கொஞ்ச நேரம் பேசிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் சாப்பிட்டாங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு நடேசன் வராரு. நடேசன் வரும்போது எனக்கு ஏதாவது சாப்பாடு இருக்கா அப்படின்றாங்க. ஏன் இருக்கா இல்லையான்னு ஏன் கேட்குறீங்க, எப்பவுமே இருக்கும் தானே அப்படின்னு. இல்லை நான் சாப்பிட்டுட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்புறம் எதுக்கு சாப்பாடை பற்றி கேட்குறீங்க, போய் படுத்து தூங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சேரன் சொல்கிறாரு. நீ என்னடா என்கிட்ட இப்படி எரிஞ்சு விழுற அப்படின்றாங்க. ஆக்சுவலாக அண்ணன் சந்தோஷமா இருக்கணும், எதுக்கு கடுப்பாக இருக்குன்னு தெரியல, என்னாச்சுண்ணே அப்படின்னு. நீ குடிச்சிட்டு வந்ததுனால தான் அவர் கடுப்பாக இருப்பாரு அப்படின்னு பல்லவன் சொல்கிறாரு. டேய் அதெல்லாம் விஷயம் இல்லை, நான் என் மகன்கிட்ட தனியாக பேசிக்கிறேன், மைசன் வா அப்படின்னு தனியாக கூட்டிகிட்டு போகிறாங்க. என்னடா பிரச்சனை அப்படின்னு. அந்த பொண்ணு கல்யாணத்துக்கு சம்மதம் சொல்லிருச்சுன்னு. அது ஒரு பிரச்சனையாடா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைப்பா, நம்ம குடும்பத்திலே சேர்ந்து வாழ்றதுக்கு அந்த பொண்ணுக்கு சம்மதம்னு சொல்லியிருக்கா அப்படின்னு. அது இன்னும் சந்தோஷமான விஷயம்டா, நான் என்ன பிரச்சனைன்னு கேட்டேன், எதனால டல்லா இருக்க அப்படின்னு கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா. என்ன உன் அத்தை மாவளை நினச்சி கஷ்டப்படுறியா அப்படின்னு. இல்லைப்பா அந்த பொண்ணு பாவம்ல அப்படின்றாங்க. அவள் உன்னை பாவம்னு நினச்சிருந்தாள்னா அவங்க அப்பா அம்மாவை தூக்கி போட்டு நீ தான் முக்கியம்னு வந்திருப்பா, அவள் தான் வரலல்ல, அப்புறம் என்ன, உனக்குன்னு அமைஞ்சவ இந்த பொண்ணு தான் போல இருக்கு, ரொம்ப நல்ல பொண்ணாக இருப்பான்னு எனக்கும் தோணுது, நல்ல குடும்பமும் கூட, அதனால நீ இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு வாழ கற்றுக்கடா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவர் போய் படுத்துடுறாரு. இப்போ தனியாக நின்றுட்டு சோழன் எதையோ சேரன் வந்து எதையோ யோசிச்சுட்டு இருக்காரு. நிலா எதுக்கோ வெளியே வரும்போது பார்த்துட்டு என்னாச்சுன்னா ஏன் இங்கே வந்து நின்றுட்டு இருக்கீங்க, எல்லாரும் தூங்கிக்கிட்டு இருக்காங்க, இதோ உங்க அப்பா 12 மணி வரை வளர்த்துவாரு, இன்னைக்கு என்னமோ சீக்கிரமா தூங்கிட்டாரு, என்ன பிரச்சனை உங்களுக்கு, என்னாச்சு அப்படின்னு கேட்குறாங்க. ஏதோ பேசுறாங்க அப்படின்னு நம்ம நடேசனுக்கு தெரியுது. தூக்கத்துலேருந்து முழிச்சவர் அதை காது கொடுத்து கேட்டுட்டு இருக்காரு, தூங்குற மாதிரியே நடிச்சுக்கிட்டு. இப்போ நம்ம சேரன் சொல்றாங்க, என்னால் கார்த்திகாவை மறக்க முடியலப்பா அப்படின்னு சொல்றாங்க. என்னடா சொல்றீங்க அப்படின்ட்டு. பேசாம நான் கார்த்திகா கிட்ட இன்னொரு முறை பேசி பார்க்கட்டுமான்னு. ஐயோ அதெல்லாம் வேண்டாம்ப்பா, நான் அதுக்காக சொல்லலை, என்னால் கார்த்திகாவை ஏன் மறக்க முடியலன்னு தான் எனக்கு தெரியல, அவள் எனக்கு பெருசாக இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கல, என்னை நம்பி அவங்க வீட்டை விட்டு எனக்காக வரவும் இல்லை. நான் எல்லாத்துக்கும் தயாராக இருந்தேன். ஆனாலும் அவள் வந்துடணும்னு சொல்லலை, பட் அவள் எதுவுமே முடிவு எடுக்கலைல்ல, எந்த ஒரு துணிச்சலான ஒரு முடிவும் எடுக்காமல் போயிட்டாலே, எனக்காக அவ்வளவுதானே அவள் யோசிச்சது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. நீங்கள் ஒரு நாளாவது அவளை காதலிக்கிறேன்னு சொல்லியிருக்கீங்களா அப்படின்னு நிலா கேட்குறாங்க. இல்லைப்பா அதெல்லாம் சொல்லணுமா என்ன அப்படின்னு. சொன்னால் தானே நம்பிக்கை வரும், சொன்னால் தானே தெரியும், அப்புறம் எப்படி அந்த பொண்ணு வரணும்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன சொல்கிற நிலா அப்படின்னு. ஆமாண்ணே, அந்த பொண்ணுக்கிட்ட நீங்கள் எப்போவாவது நான் உன்னை நேசிக்கிறேன், நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்க போகிறேன் அப்படின்னு வாக்கு கொடுத்துருக்கீங்களா? அந்த பொண்ணு அன்னைக்கு கூட உங்கள் சேரன் மாமா என்ன பண்ணுறாருன்னு கேட்டுச்சு, வந்துட்டாரான்னு கேட்டுச்சு. அப்போது அவங்களோட நம்பிக்கை அவ்வளவுதானே இருக்குது, நீங்கள் நம்பிக்கை கொடுத்துருந்தா தானே அவங்களுக்கு உன் மேலே நம்பிக்கை வந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க நிலா. ஆமாம் இல்லை, நான் தான் தப்பான்னு. நீங்கள் தப்புன்னு சொல்லலைன்னே, நீங்கள் வருத்தப்படுறதுக்கு அர்த்தமே இல்லைன்னு சொல்கிறேன். வேண்டாம் விட்டுடுங்க. அவங்களும் அவங்க அப்பா அம்மா பேச்சை கேட்டு அந்த மாப்பிள்ளையை கல்யாணம் பண்ணிக்க சம்மதம் சொல்லிட்டாங்க. நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு பொண்ணு அமைஞ்சிருக்காங்க, அதுவும் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி ரொம்ப அமைதியான அடக்கமான பொண்ணாக இருக்காங்க. என்ன கொஞ்சம் அதிகமாக பேசுவாங்க போல இருக்கு, மற்றபடி உங்களுக்கு ஏற்ற பொண்ணு அவங்க தானே நானுமே நம்ப ஆரம்பிச்சிட்டேன். ஸோ நாளைக்கு போகிறோம், நிச்சயதார்த்தம் பண்ணுறோம். கார்த்திகாவோட கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு நாள் முன்னாடியாவது, அட்லீஸ்ட் ஒரு நிமிஷம் முன்னாடியாவது கல்யாணத்தை முடிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி. ஓகேவா, வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே கூட்டு போயிடுறாங்க. திரும்பவும் நம்ம சேரனுக்கு அதே யோசனையாக இருக்குது, பேசலாமா ஃபோன் பண்ணலாமா அப்படின்லாம் சொல்லிட்டு கார்த்திகாவுக்கு கல்யாணம் நெருங்கிருச்சு, எப்படியும் பொண்ணை சுற்றி எல்லாரும் இருப்பாங்க, நம்ம பேசி காம்ப்ளிகேட் பண்ணிக்க வேண்டாம், அந்த பொண்ணோட வாழ்க்கையில் ஏதாவது நம்மளால பிரச்சனை வந்துட வேண்டாம் அப்படின்லாம் சொல்லி யோசிச்சுட்டு ஃபோனை எடுக்கிறாரு. ஆனால் வச்சிடுறாரு, ஃபோனே பண்ணுறதில்ல. அந்த நேரம் பார்த்து அவருக்கு ஏதோ ஒரு ஃபோன் கால் வருது. யாராக இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. ஏதோ புது நம்பர், இந்த நேரத்தில் கம்பெனி கால் பண்ணுவாங்களா, ஏதாவது எமர்ஜென்சி காலாக இருக்குமா, யாராக இருக்கும், ஒருவேளை அந்த புது பொண்ணாக இருக்குமா அப்படின்னு கவிதாவாக இருக்குமாங்கிற மாதிரிலாம் யோசிச்சுட்டு இருக்காங்க. வாய்ப்பு இல்லை, இந்த நேரத்தில் யார் ஃபோன் பண்ண போகிறாங்கன்னு, ஒருவேளை சைட்லேருந்து யாராவது ஃபோன் பண்ணுறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்து ஹலோ அப்படின்றாங்க. மாமா நான் கார்த்திகா பேசுகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. கார்த்திகாவா, இது யாரோட நம்பர்ப்பா அப்படின்னு. இது வேற நம்பர் மாமா, என் ஃபோனை எங்கள் அம்மா தூக்கி போட்டு உடச்சிட்டாங்க, என்கிட்ட ஃபோன் நம்பரே இல்லை, இது வேற ஒரு நம்பரு அப்படின்னு சொல்லி. யாரோட நம்பரு அப்படின்னு. இங்கே கல்யாணம் நெருங்கிருச்சுல, வீட்டுக்கு வந்தவங்களோட ஒருத்தரோட ஃபோனு நான் கேட்டு வாங்கி பேசிகிட்டு இருக்கேன், எங்கள் ஃப்ரெண்டுக்கிட்ட பேசணும்னு கேட்டு வாங்கினேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. வீட்டுக்கு தெரிய போதுப்பா, பிரச்சனை ஆகிடும் அப்படின்றாங்க. எதுக்கு மாமா பயப்படுறீங்க, ஒரு வார்த்தை நான் உன்னைதாம்மா நேசிக்கிறேன், நீ எனக்காக வா, நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலான்னு ஒரு வார்த்தை உங்களுக்கு சொல்லணும்னு தோணலைல்ல, எப்படி மாமா உங்களுக்காக நான் ஒரு ரிஸ்க் எடுக்க முடியும், எப்படி என் வாழ்க்கையை நான் சரி பண்ண போகிறேன், நான் அந்த பையனை கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமாக இருப்பேன்னு நினைக்கிறீங்களா, இப்போ கூட கடைசியாக ஒரு முறை உங்ககிட்ட பேசலான்னு தான் நான் ஃபோன் பண்ணேன் அப்படின்றாங்க. கடைசியாவா, என்னப்பா சொல்கிற அப்படின்றாரு. அப்போது நம்ம கார்த்திகா இருந்துட்டு, ஆமாம் மாமா, இதுக்கு மேலே நீங்களே நினச்சாலும் என்னை கூப்பிட முடியாது, ஏன் என்னை பார்க்க முடியாது, நான் பேசுகிறத நீங்கள் கேட்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. கார்த்திகா ஏதோ தப்பான முடிவு எடுத்திருக்கேன்னு நினைக்கிறேன், என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு கேட்குறாங்க. நான் எதுவும் பண்ணலை மாமா, நான் உங்ககிட்ட பேசிக்கிட்டு தான் இருக்கேன், எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது உங்கள் குரலை கேட்குறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி மயக்கமாக பேசுகிற மாதிரியே இருக்குது. என்னப்பா தூக்கமா உனக்கு, என்ன பண்ணிட்டு இருக்க நீ அப்படின்னு சொல்லி திரும்ப திரும்ப கேட்டுக்கிட்டே இருக்காங்க. உடம்பு சரியில்லையா, ஏன் அப்படி பேசுகிற அப்படின்லாம். ஆனால் நம்ம கார்த்திகா கடைசி வரைக்கும் சொல்கிறதே இல்லை அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்ட்டு. ஆக்சுவலாக வந்து அவங்க பாய்சன் சாப்பிட்டுட்டாங்க.
இன்னையோட சரி மாமா, இனிமேல் என்னால் உங்கள் வீட்டில் எந்த பிரச்சனையும் வராது. எங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு அவ்வளவுதான், எல்லாமே முடிஞ்ச மாதிரி தான் அவங்களுக்கு இருக்கும். என்ன நாளைக்கு என் பொண்ணுக்கு இப்படி ஆயிடுச்சேன்னு சொல்லிட்டு ஓன்னு உட்காந்து அழுதுட்டு இருப்பாங்க, அவ்வளவுதான். அப்போ தான் வந்து சேரன் கெஸ் பண்ணுறாரு, இங்கே பார் கார்த்திகா, நீ ஏதோ பண்ணியிருக்க, என்ன பண்ணுன சொல்லு, ஏதாவது தப்பான முடிவு எடுத்துட்டியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் ரொம்ப சரியான முடிவு எடுத்திருக்கேன் மாமா, இப்போ தான் ரொம்ப துணிஞ்சு போய் சரியான முடிவு எடுத்திருக்கேன். சாகிறதுக்கு இருக்கிற தைரியம் வாழ்கிறதுக்கு துணிஞ்சு ஒரு முடிவு எடுக்க முடியல பாருங்க, நான்லாம் வாழ்றதை விட சாகிறதே பெட்டர் மாமா அப்படின்னு சொல்கிறாங்க. என்னம்மா சொல்கிற, என்ன பண்ணுன அப்படின்னு. நான் கொஞ்சம் விஷம் சாப்பிட்டுட்டேன் மாமா அப்படின்னு சொல்கிறாங்க. நான் உங்ககிட்ட தான் இதை கூட சொல்கிறேன், வேறு யாருக்கிட்டையும் சொல்கிறதுக்கு தைரியம் வரலை, ஏன்னா காப்பாற்றிடுவாங்கல்ல, அதுக்கு பயந்துக்கிட்டு தான். உங்ககிட்ட சொன்னால் நீங்கள் எப்படியும் வீட்டுக்கு வர மாட்டீங்க, என்னை காப்பாற்றணும்னு நினச்சாலும் உங்களால் கண்டிப்பாக முடியவே முடியாது. எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க யாராவது ஏதாவது சொல்லுவாங்க, பிரச்சனை பண்ணுவாங்கன்னு சொல்லி நீங்கள் இங்கே வரவே மாட்டீங்கல்ல, அதனால தான் தைரியமாக உங்ககிட்ட சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் நாளைக்கு உங்களுக்கு நிச்சயதார்த்தமாமே, அந்த பொண்ணு ஓகே சொல்லிருச்சு, உங்கள் ரெண்டு பேருக்கும் கல்யாணம் நடக்க போகுது அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு தெரிஞ்சிச்சு, அதான் ஆல் the best அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை மாமா, உங்களுக்கு மனசுக்கு ஏற்ற மாதிரி நல்ல பொண்ணாக தான் உங்களுக்கு அமைஞ்சிருக்கும், கண்டிப்பாக அந்த பொண்ணும் நீங்களும் சந்தோஷமாக வாழணும் அப்படிங்கிற மாதிரியும், உங்கள் பக்கத்தில் வேற ஒரு பொண்ணு நிற்கிறத பார்க்குறதுக்கு எனக்கு தைரியம் இல்லை, அதே மாதிரி வேற ஒரு பையன் கூட நின்று கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவன் கூட உங்களை மறந்துட்டு போய் வாழ்கிறதுக்கும் எனக்கு துணிச்சல் இல்லை, அதனால தான் இந்த முடிவு எடுத்துட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஃபோனை அப்படியே கட் பண்ணிடுறாங்க. மயங்கியும் விழுந்துட்டாங்க. இப்போ சேரனுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. இந்த நிலைமையில நம்ம அங்கே போய் பேசினோம்னா பிரச்சனை ஆகிடும், கல்யாணம் நிற்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஆனால் அந்த பொண்ணோட உயிரை காப்பாற்றணும் அப்படின்னா வேற வழியே இல்லை, நம்ம எப்படியும் வரமாட்டோம்னு சொல்லி வேற அவ சொல்கிறா, இதில் வேற ஏதோ பிரச்சனை இருக்குது, அவள் தனியாக இருக்கா போல இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் யோசிக்கிறாரு. இப்போ தம்பிங்களை எழுப்பலாமா அப்படின்னா வேண்டான்னு நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து நிலாவை கதவை தட்டுறாங்க. என்ன இந்த நேரத்துக்கு யாரோ கதவை தட்டுறாங்கன்னு பயத்தில் நம்ம நிலா வெளியே வந்து சேரனை பார்த்த உடனே பயங்கர அதிர்ச்சி. என்னாச்சுனே அப்படின்னு கேட்குறாங்க. நிலா நிலா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பதறாரு. என்னாச்சுண்ணே, என்ன பிரச்சனை சொல்லுங்க அப்படின்னு வெளியே அப்படின்ட்டு வெளியே கூட்டிகிட்டு போகிறாங்க. என்னாச்சுண்ணே, ஏன் இவ்வளோ பதறீங்க, ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு கேட்கும்போது எனக்கு கார்த்திகா ஃபோன் பண்ணாப்பா அப்படின்னு. சரி, இந்த நேரத்தில் எதுக்கு ஃபோன் பண்ணாங்க அவங்க அப்படின்னு கேட்குறாங்க. அவள் பாய்சன் சாப்பிட்டுட்டாலாம்ப்பா அப்படின்னு சொல்கிறாரு. அது நம்பவே முடியல, அவங்க சும்மா ஏதாவது விளையாடி இருப்பாங்க உங்ககிட்ட அப்படின்னு. இல்லைப்பா, நான் எப்படியும் வரமாட்டேன், என்னை வந்து நீங்கள் காப்பாற்ற மாட்டீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும், எங்கள் வீட்டில் இருக்கிற யாருக்காவது தெரிஞ்சதுன்னா ஏதாவது பண்ணி என்னை காப்பாற்றிடுவாங்க, நீங்கள் வரமாட்டீங்கிற தைரியத்தில் உங்ககிட்ட நான் சொல்கிறேன்னே சொல்கிறாப்பா, அவள் கண்டிப்பாக விஷம் சாப்பிட்டுட்டா போல, மயக்கமாக தான் என்கிட்ட பேசினா, இனி நான் என்னால் யாருக்கும் எந்த பிரச்சனையும் வராது, நான் வந்து ஒரேடியாக போகிறேன், நாளைக்கு என்னை பார்த்து எங்கள் அப்பா அம்மா அழுதுட்டு இருப்பாங்க, ஆனால் நான் எழுந்து அவங்களுக்கு ஆறுதலும் சொல்ல முடியாது, அவங்க சொன்ன மாப்பிள்ளையை கல்யாணம் பண்ணிக்க போகிறதில்ல, நான் ஆசைப்பட்ட மாப்பிள்ளையும் கல்யாணம் பண்ணிக்க போகிறதில்ல அப்படின்லாம் ஏகப்பட்ட வசனம் பேசினாப்பா, எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம எப்படி நான் அங்கே போக முடியும் அப்படின்றாங்க. போகலைன்னா அநியாயமாக ஒரு உயிர் போயிருமேப்பா அப்படின்னு சொல்லிட்டு, நீ பேசாமல் போய் பேசுப்பா, நான் போனால் தான் பிரச்சனையாகும் அப்படின்னு சொல்கிறாங்க.
சரிண்ணே இப்போ திரும்ப கால் பண்ணுங்க அப்படின்றாங்க. அவளோட நம்பரை அவங்க அம்மா தூக்கி போட்டு உடச்சிட்டாங்களாமா, ஃபோனும் இல்லை சிம்மும் இல்லைன்னு சொன்னா, வேற யாரோ கெஸ்ட்டுன்னு ஃபோன்லேருந்து தான் எனக்கு ஃபோன் பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு பரவாயில்ல அந்த நம்பருக்கே பண்ணுங்க அப்படின்றாங்க. ஆனால் அந்த நம்பருக்கு கால் பண்ணால் கார்த்திகா ஃபோன் எடுக்கலை. அவங்க மயங்கிட்டாங்க ஆக்சுவலாக அங்கே. இப்போது என்னமோ ஏதோன்னு பயந்துக்கிட்டு நம்ம நிலாவும் சேரனும் அங்கே போகிறாங்க. இது எல்லாத்தையும் அரைகுறையாக நம்ம சேரன் காதில் வாங்கி, இது நடேசன் காதில் வாங்கிக்கிட்டு என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபாலோ பண்ணிட்டு போகிறாங்க. ஆனால் நம்ம இவங்க ரெண்டு பேரும் பதுங்கிக்கிட்டு சுற்றி சுற்றி வராங்களே தவிர நேரடியாக போய் அவங்க கிட்ட உண்மையை சொல்கிறதில்ல. ஏன்னா அந்த பொண்ணோட கல்யாண வாழ்க்கையில் ஏதாவது பிரச்சனை வருமோ, இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்குது அப்படின்லாம் சொல்லிட்டு, அப்படி இல்லாட்டினா உயிரையே காப்பாற்ற முடியாதுன்னு சொல்லி ரொம்ப பயந்துட்டு இருக்காங்க. அவங்க ரொம்ப அவமானப்படுத்துவாங்க, இவங்க தான் ஏதோ பண்ணிட்டாங்கன்னுலாம் பேசுவாங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் நடேசன் இதெல்லாம் யோசிக்கிறதே இல்லை. அவர் பாட்டுக்கு நேராக உள்ளே போகிறாரு. ஓ இங்கே எதுக்குடா வந்த அப்படின்னு நம்ம நடேசனோட அண்ணன் கத்துறாரு. உடனே கஸ்தூரி இருந்துட்டு இவனை ஃபர்ஸ்ட் வெளியே துரத்துங்க, இந்த கல்யாணத்தை நிறுத்துற பிளானோட தான் இவன் வந்திருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு, வழி விடுறீங்களா இல்லையா இப்போ அப்படின்னு அவங்க பாட்டுக்கு போகிறாங்க. கார்த்திகா எந்த ரூம்ல இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. அதை எதுக்குடா நீ கேட்குற, வெளியே போடா அப்படின்னு சொல்லிட்டு தள்ளி விடுறாங்க. என்ன இவரு உள்ளே போயிட்டாரு அப்படின்ட்டு நடக்குது இது நம்மளும் போல வாங்கினேன் அப்படின்ட்டு சேரனை கூட்டிட்டு நிலாவும் உள்ளே போகிறாங்க. உள்ளே போனால் இவங்க எதுக்கு வந்தாங்கன்னு சொல்லிட்டு, ஐயோ கொஞ்சம் விடுங்களேன், கார்த்திகா எந்த ரூம்ல இருக்காங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலா போய் கேட்குறாங்க. யாருமே எதுவுமே சொல்றதில்ல. இவங்களை எல்லாரையும் கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளுறதுக்கு தான் பிளான் பண்ணுறாங்க. முக்கியமாக சேரனையும் நடேசனையும் வாசப்படிக்கு வெளியவே தள்ளி விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்கள விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலா கத்துறாங்க. உங்க பொண்ணோட உயிரை காப்பாத்துறதுக்காக தான் என்ன பிரச்சனை நடந்தாலும் பரவாயில்லைன்னு நாங்கள் வீடு தேடி வந்திருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. என் பொண்ணு உயிரை காப்பாற்ற போறீங்களா? நீங்க எதுக்கு என் பொண்ணோட உயிரை காப்பாற்றணும்? அவ என்ன இழுத்துக்கிட்டு இருக்காளா அப்படின்னு தெரியல, கதவை திறந்து பார்த்தாதான் தெரியும் அப்படின்னு நம்ம நிலா சொல்றாங்க. என்ன சொல்ற அப்படின்னு. ஆமா, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கார்த்திகா எங்க அண்ணனுக்கு கால் பண்ணியிருக்காங்க, அவங்க விஷம் சாப்பிட்டதா சொல்லியிருக்காங்க. நாளைக்கு நான் உயிரோடவே இருக்க மாட்டேன், உங்ககிட்ட கடைசியா பேசணும்னு தோணுச்சு, அதனாலதான் ஃபோன் பண்ணேன்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு சந்தேகமா இருந்தா இந்த நம்பர் யாரோடது பாருங்க அப்படின்றாங்க. ஐயோ இது என்னோட நம்பர் தான், என் ஃபோனை கார்த்திகா வாங்கிட்டு போனா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஃபோனை எதுக்கு அவகிட்ட கொடுத்தீங்க அப்படின்றாங்க. இப்போ ஃபோனை கொடுத்ததுனால தான் எங்களுக்கு விஷயம் தெரிஞ்சு வந்திருக்கோம், ஏதோ கார்த்திகாவை உயிரோட காப்பாற்ற முடியுமான்னு பார்க்கலாம், தயவு செஞ்சு கதவை ஓப்பன் பண்ணுங்க அப்படின்றாங்க. கதவு நல்லா உள்ள லாக் ஆயிருக்கு. பாட்டியை கூட படுக்க சொன்னா பாட்டி வெளியே இருக்காங்க. ஏன் இங்கே படுத்திருக்க கிழவி அப்படின்னு கேட்கும்போது அவங்க அவ தாண்டி வெளியே போக சொன்னா துணி மாத்தணும்னு அப்படியே தூங்கிட்டோம் போல அப்படின்றாங்க. ஐயோ அவ்வளோதானா முடிஞ்சிருச்சா அப்படின்னு சொல்லிட்டு பதறி அடிச்சுக்கிட்டு அங்கே இருக்கிறவங்க எல்லாரும் ஓடி போய் கதவை திறக்கிறாங்க. கார்த்திகா மயங்கி இருக்காங்க, வாயில வேற அப்படியே நுர தள்ளிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் கூட்டிட்டு வெளியே வராங்க. என் பொண்ணுக்கு ஏதாவது ஆகட்டும், உங்க யாரையும் நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டே கார்த்திகாவை ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போறாங்க. கார்த்திகாவை அந்த நிலைமையில பார்க்கும்போது நம்ம சேரனுக்கு அப்படியே ஒரு மாதிரி ஆயிடுது. நெஞ்சை பிடிச்சிக்கிட்டு அப்படியே உட்கார்றாரு. அண்ணன் என்னாச்சுண்ணே அப்படின்னு. பாவம்பா அந்த பொண்ணு அப்படின்றாங்க.
அந்த பொண்ணோட ஆசை என்னங்கிறத கூட அந்த வீட்டில் இருக்கிறவங்க யாருமே யோசிக்கல. என்னப்பா பெற்றவங்க இவங்கெல்லாம் அப்படின்ற மாதிரி வருத்தமாக பேசிட்டு இருக்காரு. நம்மளும் போகலாமா ஹாஸ்பிட்டலுக்கு அப்படின்னு. டேய் அதான் ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போயிட்டாங்கல்ல, இதுக்கு மேலே நம்ம கையில எதுவும் இல்லை. அந்த பொண்ணை காப்பாற்றுறதும் காப்பாற்றுறதும் அவங்களோட விருப்பம். நம்ம கண்ணு முன்னாடி உயிர் போகக்கூடாதுன்னு நினச்சோம், வந்து சொன்னோம். அவங்க அதுக்கு மேலே நம்மளை அடித்தாங்க, தள்ளி விட்டாங்க, அசிங்கப்படுத்தினாங்க. அதையும் தாண்டி நம்மளால முடிஞ்சதை பண்ணிட்டோம்ல, அவ்வளவுதான். அந்த குற்ற உணர்ச்சியெல்லாம் உனக்கு ஒன்றும் வேண்டாம், சொல்ல வேண்டியதை சொல்லியாச்சு, நீ கிளம்பி வா வீட்டுக்கு போவோம் அப்படின்னு சேரனை நிலாவும் நம்ம நடேசனும் கைத்தாங்களா கூப்பிட்டு போகிறாங்க. அவரால் தாங்கவே முடியல இந்த விஷயத்த. கார்த்திகாவை அந்த மாதிரி பார்த்ததே திரும்ப திரும்ப அவர் மைண்டுக்கு வந்துக்கிட்டே இருக்கு. வீட்டுக்கு போனால் இவங்க உட்காரும்போது ஸ்லிப் ஆகி கீழே அந்த இதுல இருந்து கீழே விழுந்துடுறாரு. அந்த சவுண்டு கேட்டு தம்பிங்க எழுந்துடுறாங்க. என்னாச்சு அப்படின்னு வெளியே ஓடி வந்து பார்க்குறாங்க. ஏன் என்னாச்சு, ஏன் அண்ணன் ஒரு மாதிரி இருக்கு, ஏன் உனக்கு இவ்வளோ வேர்த்திருக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஒன்றும் இல்லடா அப்படின்னு சமாளிக்க பார்க்குறாரு. டேய் அந்த கார்த்திகா பொண்ணு இல்லை அப்படின்னு. ஆமாம் அந்த பொண்ணு விஷம் குடிச்சிருச்சான் அப்படின்றாங்க. ஐயோ உங்களுக்கு எப்படி தெரிஞ்சது அப்படின்றாங்க. சொன்னதே இவன் கிட்ட தான் அப்படின்னு. எப்படி சொன்னாங்க அப்படின்றாங்க. ஃபோன் பண்ணி தான் சொல்லியிருப்பா அப்படின்னு நடேசன் சொல்றாரு. நீங்கள் வேற கொஞ்ச நேரம் சும்மா இருக்கீங்களா அப்படின்றாங்க. அப்போது பாண்டியன் இருந்துட்டு என்னாச்சுண்ணே அப்படின்னு கேட்குறாங்க. அந்த பொண்ணு விஷம் குடிச்சிருச்சாண்டா, வேற யாரோ நம்பர்லேருந்து எனக்கு ஃபோன் பண்ணுச்சு, நான் ஃபஸ்ட்டு எடுக்கலை, திரும்ப திரும்ப வருதே யாராக இருக்கும், ஒருவேளை சைட்லேருந்து கால் வருமோன்னு சொல்லி எடுத்து பேசினா கார்த்திகா ஒரு மாதிரி மயக்கமாக பேசினா. என்னாச்சுன்னு கேட்கும்போது தான் அவ வாயாலே சொன்னா நான் விஷம் குடிச்சிட்டேன்னு, நான் எப்படியும் வரமாட்டேன், நான் வந்தால் அதாவது நான் அந்த வீட்டுக்கு போனேன்னா அவங்க பிரச்சனை பண்ணுவாங்கன்னு பயந்து நான் போக மாட்டேன் அப்படிங்கிறதுனால தான் உங்ககிட்ட சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாடா அப்படின்னு சொல்லிட்டு ஓன்னு அழுகுறாரு. ஏன்னா நீ அழுகுற அப்படின்னு. என் மேலே அவளுக்கு நம்பிக்கை இருந்திருந்தா கண்டிப்பாக அவ என்னை தேடி கல்யாணம் பண்ணிக்கோங்கன்னு வந்திருப்பா. என் மேலே அவளுக்கு நம்பிக்கை இல்லாததுனால தானே, அதுவும் நான் அவளை போய் காப்பாற்ற கூட மாட்டேன்னு நினச்சதுனால தானே அவள் என்கிட்ட இந்த விஷயத்த சொல்கிறா, அதை என்னால் தாங்கவே முடியல, மனசை போட்டு உருக்குதுரா அப்படின்னு சொல்லிட்டு ஓன்னு அழுகுறாரு. பிரச்சனைக்கு பயந்து நீங்கள் வரமாட்டீங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க, அவ்வளவுதான் அப்படின்றாங்க. அதுக்கு என்னடா அர்த்தம், நாளை பின்ன கல்யாணமே நான் உங்களை தேடி வந்து நான் உங்களை கல்யாணமே பண்ணிக்கிட்டா கூட அதனால் வர பிரச்சனையை நான் சமாளிக்க மாட்டேன் அப்படிங்கிற அர்த்தத்தில் தானடா அவள் சொல்லியிருக்கா. அதனால தானே அவள் அவங்க வீட்டில் சொல்கிறத கேட்டு கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டு இருந்திருக்கா. ஆனால் நம்ம எதையுமே யோசிக்காமல் அந்த பொண்ணை குறை சொல்லிக்கிட்டு நம்ம வேற பொண்ணு பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். அவளால் அதை தாங்க முடியாமல் தான் இப்படி ஒரு முடிவு எடுத்துட்டா. அவங்க வீட்டில் இருக்கிறவங்களே எதிர்த்து பேச முடியல, நானும் அவளை புரிஞ்சுக்கல, அதனால தானே இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கா. அவளுக்கு அவளோட உயிருக்கு ஏதாவது ஆபத்து ஆச்சு அப்படின்னா கண்டிப்பாக என்னால் தாங்கவே முடியாது அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. என்னென்ன நேற்று தான் சொன்னேன், உங்களை தாண்டி எனக்கு எதுவுமே முக்கியம் இல்லை, நீங்கள் தான் என்னோட சந்தோஷம்னு சொல்லி இப்போ அவங்களுக்காக நீங்கள் என்ன இப்படி பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு நம்ம பல்லவன் கேட்குறாரு. அதுக்கு இல்லடா பல்லவா அப்படின்னு. போதும்ண்ணே, அந்த குடும்பத்துக்காகவும் அவங்களுக்காகவும் நம்ம யோசிச்சது, இப்போவாச்சு அவங்க அவங்க பொண்ணை யோசிச்சு உனக்கு அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்களான்னு பார்ப்போம், இல்லாட்டினா நம்ம இந்த பொண்ணவே கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க.
என்னடா சொல்கிற அப்படின்னு. ஆமாம், எனக்கு கார்த்திகா இந்த வீட்டோட அண்ணியாக வர்றதுல எந்த விருப்பமும் இல்லை. என்ன இருந்தாலும் நிலா அண்ணி சொல்கிறாங்களேன்னு தான் எல்லாத்தையும் நான் பொறுத்துக்கிட்டு இருந்தேன். அப்படிப்பட்ட ஒரு பொண்ணு நமக்கு தேவையே இல்லை. தைரியமாக அந்த பிரச்சனையை ஃபேஸ் பண்ண யோசிக்காமல் அவங்க இந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்திருக்காங்கன்னா இங்கே வந்ததுக்கப்புறமா பிரச்சனையை பார்த்து பயந்து இந்த வீட்டில் பிரச்சனைக்கு என்ன பஞ்சமா, பிரச்சனை வராமல் இருந்தால் தான் அது அதிசயம் அப்படின்னு சொல்கிறாங்க பல்லவன். அடுத்த நாள் வந்து என்கேஜ்மெண்ட் பண்ணிக்கலாம், நாங்கள் வரோம்னு இவங்க எல்லாரும் சொல்லிட்டாங்க. ஆனால் கார்த்திகா இப்படி ஒரு நிலமையில இருக்காங்க. சேரன் இந்த நிலமையில என்ன முடிவெடுக்க போறாரு அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் கொடுங்க. Thank you.